வணக்கம். இன்று நாம ஒரு வித்தியாசமான, ரொம்ப ஆழமான ஒரு பயணத்துக்கு உங்களை அழைக்கிறோம்.
ஆமா, வழக்கமான ஒரு ஆய்வு மாதிரி இல்லாம.
ஆமா, வழக்கமான கட்டுரைகள், புத்தகங்கள் அது எல்லாம் தாண்டி நம்மிடம் இன்னைக்கு இருக்கிறது 1990ல ராபர்ட் ஆடம்ஸ் நடத்திய ஒரு சத்சங்கத்தோட முழு உரை வடிவம்.
சரி, இது ஒரு அறிவுபூர்வமான சொற்பொழிவில்ல, இது ஒரு அனுபவ பகிர்வு.
அப்படியா?
ஆம். அதனால இந்த உரையின் சாராம்சத்தை நம்ம வெறுமனே பகுப்பாய்வு செஞ்சுட்டு போயிட முடியாது. அதுக்கு ஒரு புதிய முறையை கையாள போறோம்.
ஓகே, அது என்ன முறை?
இந்த சத்சங்கத்தோட முக்கியமான பகுதிகளை நான் ராபர்ட் ஆடம்ஸின் குரலாகவே அந்த தியான மனநிலையிலேயே உங்களுக்கு வாசிச்சு காட்ட போறேன்.
ஆஹா.
அதுக்கப்புறம் நாம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த போதனையோட மைய கருத்துக்களை பற்றி பேசலாம்.
அருமை. அதாவது முதல்ல அனுபவம், அப்புறம் அறிவு, சரியா?
மிகச் சரியா சொன்னீங்க.
சரி, அப்போ ராபர்ட் ஆடம்ஸோட முதல் கேள்வியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். அவர் அப்படிதானே சத்சங்கத்தை ஆரம்பிக்கிறார்?
ஆமா. நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். நான் ஏன் இந்த சத்சங்கத்திற்கு வந்தேன்? உங்கள் உண்மையான காரணம் என்ன? உங்கள் வாழ்க்கை மிகவும் குறுகியது. நீங்கள் இந்த வாழ்வில் விழித்துக் கொள்ளாவிட்டால் மீண்டும் மீண்டும் வந்து இந்த விளையாட்டை தொடர்வீர்கள். நான் வழக்கமாக என்னைப் பற்றி பேசுவதில்லை. ஆனால் இன்று என் 14 வயது வரையிலான வாழ்க்கையைப் பற்றி சில நிமிடங்கள் பேசுகிறேன். நான் பிறந்தது மன்ஹாட்டனில். என் நினைவறிந்த நாள் முதல் என் தொட்டிலில் சாம்பல் தாடியும் வெள்ளை முடியும் கொண்ட ஒரு சிறிய மனிதர் தோன்றுவார். அவர் என்னிடம் புரியாத மொழியில் பேசுவார். பல வருடங்களுக்குப் பிறகுதான் அவர் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி என்பதை புத்தகங்கள் மூலம் உணர்ந்தேன்.
ஒரு நிமிஷம். இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு தொடக்கமா இருக்கே. அதாவது தன் போதனையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவரோட ஆன்மீக அனுபவத்தோட ஆணிவேர் ரமண மகரிஷின்னு சொல்றாரு. இது ஏன் இவ்ளோ முக்கியம்?
இது மிக மிக முக்கியம். ஏன்னா ராபர்ட் ஆடம்ஸோட போதனைகள் எல்லாமே ரமணரோட அத்வைத வேதாந்த வழிய அடிப்படையா கொண்டதுதான்.
ஓ, அந்த நான் யார் விசாரணை முறை.
அதேதான், ஆத்ம விசாரம். தன் அனுபவம் சின்ன வயசிலிருந்தே ஒரு குருவோட அருளால உருவானதுன்னு சொல்றது மூலமா இது வெறும் தத்துவம் இல்ல, இது ஒரு நேரடி அனுபவ பாதைன்னு அவர் ஆழமா உணர்த்துகிறார்.
சரி, அந்த அனுபவத்தோட உச்சம் எப்படி இருந்தது? 14 வயசுல என்ன நடந்தது அவருக்கு?
மீண்டும் மெதுவான தியான குரலில், என் 14 வயதில் ஒரு கணித தேர்வன்று நான் கடவுளே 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 என்றேன். பதில்களுக்கு பதிலாக அந்த அறை முழுவதும் பேரொளியால் நிரம்பியது. சூரியனை விட 1000 மடங்கு பிரகாசமான ஒளி. அது சுடும் ஒளி அல்ல, அழகான பிரகாசமான கதகதப்பான ஒளி. அந்த அறையிலிருந்த அனைத்தும், எல்லா மாணவர்களும் ஒளித்துகள்களாக தெரிந்தனர்.
நான் அந்த பிரகாசமான இருப்புக்குள், அந்த உணர்வு நிலைக்குள் கரைந்து போனேன். நான் என் உடல் அல்ல என்பதை உணர்ந்தேன். நான் அந்த ஒளியையும் கடந்து தூய பிரகாசமான உணர்வு நிலைக்குள் சென்றேன். நான் எங்கும் நிறைந்தவனாக ஆனேன். எனது தனித்துவம் தூய முழுமையான பேரின்பத்தில் கரைந்தது. நான் பிரபஞ்சமாக விரிந்தேன். அந்த உணர்வை விவரிக்க இயலாது. அது முழுமையான பேரின்பம். ஆசிரியர் என்னை தட்டி எழுப்பிய போதுதான் சுயநினைவுக்கு வந்தேன். மாணவர்கள் அனைவரும் சென்றிருந்தனர். அந்த உணர்வு என்னை விட்டு ஒருபோதும் அகலவில்லை.
வாவ், இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அனுபவமா இருக்கு. அவர் சொல்றாரு, நான் என் உடல் அல்ல, நான் பிரபஞ்சமாக விரிந்தேன்னு. இத கேக்குறவங்களுக்கு இது ஒரு உளவியல் நிலையா, இல்ல இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதுதான் அவரோட போதனையோட மையம். அவர் விவரிக்கிறது அத்வைத அனுபவம், இரண்டற்ற நிலை.
இரண்டற்ற நிலையா?
ஆமா. நான்கிற தனிநபர் உணர்வுக்கும் பிரபஞ்சங்கிற வெளி உலகுக்கும் இருந்த பிரிவு அது மொத்தமா மறைஞ்சிடுச்சு. பார்ப்பவன் பார்க்கப்படும் பொருள் ரெண்டும் ஒன்னாயிடுச்சு.
ஓ,
இது ஒரு மனநிலை மாற்றம் மட்டும் இல்ல, அவரோட தத்துவப்படி இதுதான் இருப்போட உண்மையான இயல்பு. நம்மளோட தனிப்பட்ட அடையாளங்கிறது ஒரு வரையறுக்கப்பட்ட மாயை. அதுதான் இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது.
இந்த அனுபவத்தை வச்சுதான் அவரோட மத்த போதனைகள் எல்லாம் உருவாகுதா? உலகம், மரணம் பத்தியெல்லாம் அவர் என்ன சொல்றாரு?
ஆமா, சரியா கேட்டீங்க. அந்த அனுபவத்துல இருந்து தான் பேசுறாரு. கேளுங்க.
நான் நீங்கள் முழுமையான உண்மை, முழுமையான பேரின்பம் என்று சொல்லும்போது என் அனுபவத்திலிருந்து பேசுகிறேன். மரணம் ஒரு நகைச்சுவை. உங்கள் உண்மையான இயல்பு அமரத்துவம். உலகம் ஒரு கனவு. கனவில் நிலநடுக்கம் வந்தால் நான் உங்களிடம் இது உண்மையல்ல, இது ஒரு கனவு என்பேன். நீங்கள் நம்ப மாட்டீர்கள். ஆனால் விழித்தெழுந்ததும் அது கனவு என உணர்வீர்கள். இந்த உலகமும் அப்படித்தான். இது சற்று நீண்ட கனவு, அவ்வளவுதான். உண்மையான மெய்ப்பொருள் ஒரு பிரம்மாண்டமான திரை போன்றது. அந்த திரைதான் உணர்வு நிலை. உலகங்கள், கிரகங்கள், மனிதர்கள் எல்லாம் அந்த திரையில் தோன்றும் பிம்பங்கள். திரை இல்லாமல் பிம்பங்கள் இருக்க முடியாது. உங்கள் உண்மையான இயல்பு அந்த திரைதான்.
இந்த திரை பிம்பங்கள் உவமை ரொம்ப ஆழமா இருக்கு. இதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? நாம பாக்குற, உணர்ற இந்த உலகம், இந்த உரையாடல், நீங்க உட்கார்ந்திருக்கிற நாற்காலி எல்லாமே ஒரு சினிமா காட்சி மாதிரிங்கிறாரா? மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. நாம பொதுவா நம்மள அந்த சினிமாவுல வர்ற ஒரு கதாபாத்திரமா அடையாளப்படுத்திக்கிறோம்.
ஆமா.
அந்த கதாபாத்திரத்தோட இன்ப துன்பங்கள்ல சிக்கிக்கிறோம். ஆனா ராபர்ட் என்ன சொல்றாருன்னா, உங்க அடையாளத்தை அந்த கதாபாத்திரத்துல இருந்து மாத்தி நீங்க தான் அந்த திரைன்னு உணருங்கங்கிறாரு.
ஓ, கதாபாத்திரங்கள் வரலாம், போகலாம். ஆனா திரை அப்படியே இருக்கும்.
துல்லியமா. அதனாலதான் அவர் மரணம் ஒரு நகைச்சுவைன்னு சொல்றாரு. ஒரு கதாபாத்திரம் இறந்துடலாம், ஆனா திரை அழியறதில்ல.
புரியுது. இந்த உண்மையை உணர்றதுக்கு அவர் என்ன வழியை காட்டுறாரு?
அதையும் அவரே சொல்றார். உங்கள் மனதில் தோன்றும் ஒவ்வொரு பிம்பத்தையும் மறுதளித்து இது யாருக்கு தோன்றுகிறது என்று கேளுங்கள். பதில் வரும், எனக்கு.
அந்த நான்கிறத பற்றி கொண்டு அதன் மூலத்தை கண்டறியுங்கள். அந்த மூலம்தான் உங்கள் மெய்யான நான், செல்ஃப். பிரச்சனைகள் யாருக்கு வருகிறது? உங்கள் உண்மையான மெய்யான நானுக்கல்ல, அது பேரின்ப உணர்வு நிலை. பிரச்சனை அகங்காரத்திற்கு மட்டுமே வருகிறது. காலையில் எழுந்ததும் உங்கள் எண்ணங்களை கவனியுங்கள். எந்த எண்ணம் வந்தாலும் இது யாருக்கு வருகிறது என்று கேளுங்கள். அந்த நான் எண்ணத்தை அதன் மூலம் வரை பின்தொடருங்கள். எதுவும் செய்யாதீர்கள், அமைதியாக இருங்கள்.
நான் எண்ணத்தை அதன் மூலம் வரை பின்தொடருங்கள். இது கேட்கறதுக்கு எளிமையா இருந்தாலும் இதோட செயல்முறை ரொம்ப ஆழமா தெரியுதே. இது ஒரு தியானம் மாதிரி தானா?
ஆமா, இதுதான் ஆத்ம விசாரம். ஆனா இது மந்திரம் சொல்றது மாதிரியோ சுவாசத்தை கவனிக்கிறது மாதிரியோ இல்ல. இங்க நம்மளோட நான்கிற உணர்வே தியானத்தோட பொருளா மாறுது.
ஓ, அப்ப ஒவ்வொரு எண்ணம் வரும்போதும்
ஆமா, ஒவ்வொரு எண்ணமும் உணர்வும் எனக்கு வருது. அந்த நான் யார், அது எங்கிருந்து தொடங்குதுன்னு உள்முகமா கேக்குறது தான் இந்த பயிற்சி.
பதில் தேடணுமா?
இல்ல, பதில் தேடுறது நோக்கம் இல்ல. அந்த கேள்வியிலேயே நிலைச்சிருக்கிறது மூலமா அந்த நான்கிற எண்ணம் அதோட மூலமான தூய உணர்வு நிலையில கரைஞ்சிடும். இதுதான் தத்துவம்.
சத்சங்கத்துல இருந்த மாணவர்களுக்கும் இதே மாதிரி கேள்விகள் வந்திருக்கும் இல்லையா?
ஆமா, ஒரு மாணவர் கேட்ட கேள்வி இது.
ராபர்ட், இந்த நுட்பமான எண்ணங்களுக்கு தடுக்கும் சக்தி எப்படி வருகிறது?
அவற்றுக்கு சக்தி இல்ல, ஏனெனில் உங்கள் எண்ணங்கள் உண்மையில் இல்லை. நீங்கள்தான் அவற்றுக்கு சக்தியை கொடுக்கிறீர்கள். கயிற்றை பாம்பு என்று நினைப்பதைப் போல அது கயிறு என்று தெரிந்துவிட்டால் பயம் போய்விடும்.
சரி, இன்னொரு முக்கியமான கேள்வி. இது நம்மில் பலருக்கும் வர சந்தேகம். உலகத்துல இவ்ளோ துன்பம் இருக்கும்போது நான் ஏன் மனசை மட்டும் கவனிச்சிட்டு இருக்கிறதுல என்ன பிரயோஜனம்?
ஆமா, இது ஒரு நியாயமான கேள்விதான். இதுக்கு ராபர்ட்டோட பதில் இந்த போதனையோட மிக முக்கியமான ஒரு கோணத்தை நமக்கு காட்டுது. நீங்கள் எங்கும் நிறைந்த உண்மை, நீங்கள் கருணை, நீங்கள் உங்களை அறிந்தால் மட்டுமே மற்றவர்களுக்கு உதவ முடியும். முதலில் உங்களை பற்றிய உண்மையை கண்டறியுங்கள். குருடன் குருடனுக்கு வழிகாட்டினால் இருவரும் குழியில் விழுவார்கள்.
இதுக்கு நான் ஒரு எதிர்கேள்வி கேட்கலாமா? அதாவது, துன்பத்துல இருக்கிற ஒருத்தர்கிட்ட முதல்ல உன்ன நீ அறின்னு சொல்றது ஒரு வகையில அவங்கள புறக்கணிக்கிற மாதிரி ஆகாதா?
ரொம்ப அவசியமான கேள்வி. ராபர்ட்டோட பார்வையில இது செயலை மறுக்கிறது இல்ல, செயலோட மூலத்தை மாத்துறது.
மூலத்தை மாத்துறதா?
ஆமா, அகங்காரத்திலிருந்து, அதாவது நான் உதவுகிறேங்கிற தனிநபர் உணர்விலிருந்து செய்யப்படுற உதவிக்கு எல்லைகள் இருக்கு. ஆனா மெய்யான நானை உணர்ந்த நிலையிலிருந்து வெளிப்படுற செயல் அதுவே தூய கருணையின் வெளிப்பாடா இருக்கும்.
ஓ, புரியுது.
சொல்ல போனா ஒரு குவளை தண்ணீரை கொடுக்கிற ஆளா இருக்காதே, கருணை கடலாகவே மாறிடுன்னு சொல்ற மாதிரி.
இது ரொம்ப ஆழமான பார்வை. அடுத்து ஒரு மாணவர் சூழ்நிலைகளை எதிர்கொள்றதை பத்தி கேட்கிறார். மாணவரின் குரலில், ஒரு சூழ்நிலைக்கு நாம் எதிர்வினை ஆற்றாமல் இருந்தால் அது மீண்டும் வராது என்கிறீர்களா?
ஆம். நீங்கள் எதற்கு எதிர்வினை யாற்றவில்லையோ அது முடிந்துவிட்டது. ஒரு நண்பர் உங்களிடம் பேசும்போது நீங்கள் பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தால் என்னாகும்? அவர் சென்று விடுவார். சூழ்நிலைகளும் அப்படித்தான். எதிர்வினை யாற்றாதீர்கள், வெறுமனே கவனியுங்கள்.
எதிர்வினையாற்றாமல் கவனிப்பது, இதுவும் அந்த சுய விசாரணை பயிற்சியோட ஒரு பகுதி தானே? கோபம், வருத்தம்னு உணர்வுகள் வரும்போது அதுல சிக்காம இந்த உணர்வு யாருக்கு வருதுன்னு கவனிக்கிறது.
சரியா சொன்னீங்க. கவனிப்பவரா மாறுவது, அனுபவத்துல கரையாம அனுபவத்துக்கு சாட்சியா இருக்கிறது, அதுதான்.
சத்சங்கத்தோட இறுதியில இவ்வளவு விஷயங்களை விளக்கின பிறகு ராபர்ட் எல்லோரையும் ஒரு நேரடி அனுபவத்துக்கு அழைக்கிறார் இல்லையா? ஒரு தியான பயிற்சி.
ஆமா.
மிகவும் மெதுவான அமைதியான தியான வழிகாட்டல் குரலில், இப்போது உங்களுக்கு உதவ ஒரு தியானம் செய்யலாம். சௌகரியமாக அமருங்கள். ஆழமாக மூச்சை இழுத்து மெதுவாக விடுங்கள். உங்கள் சுவாசத்தை கவனியுங்கள். உங்கள் எண்ணங்களை கவனியுங்கள். அவற்றை மாற்ற முயற்சிக்காதீர்கள். வெறுமனே பாருங்கள். இப்போது உங்களை கேளுங்கள். யார் கவனிப்பது? யார் பார்ப்பது? பதில் வரும். நான். நான் பார்க்கிறேன். நான் இருக்கிறேன். இதுதான் தியானம். மூச்சை உள்ளிழுக்கும்போது நான் என்றும், வெளியே விடும்போது இருக்கிறேன் என்றும் மனதிற்குள் சொல்லுங்கள். மெதுவாக நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன்.
இவ்வளவு ஆழமான தத்துவ பின்னணிக்கு அப்புறம் நான் இருக்கிறேங்கிற இந்த எளிமையான பயிற்சி எல்லாத்தையும் ஒரு புள்ளியில இணைக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, நான் இருக்கிறேன், ஐ ஆம். இதுதான் இருத்தலோட அடிப்படை உணர்வு. அதுதான் அகங்காரத்துக்கு முந்தைய நிலை. அந்த மூல உணர்வுல மனசை நிலைநிறுத்தும் போது எண்ணங்களோட ஓட்டம் நின்னுடும், அமைதி நிலவும். அந்த சத்சங்கம் கூட அப்படிதான் ஒரு ஆழமான அமைதியில முடிஞ்சிருக்கும் இல்லையா?
நிச்சயமா. அந்த அமைதியை நிறைவு செய்யற விதமா அவர் இப்படி முடிச்சிருப்பார். அந்த இறுதி தருணத்தை நாம இங்க கொண்டு வரலாமா?
கண்டிப்பா. 5 வினாடிகள் முழுமையான மௌனம். மிகவும் மெதுவாக, ஆழமாக, அதிர்வுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
இந்த சத்சங்க உரை வழியா நாம பயணிச்ச போது ராபர்ட் ஆடம்ஸோட போதனையோட சாராம்சம் நமக்கு பிடிபடுது. அது அவரோட நேரடி அனுபவத்துல தொடங்கி, உலகம் ஒரு கனவுங்கிற தத்துவத்தை விளக்கி, நான் யார்ங்கிற சுய விசாரணை முறைய நமக்கு கொடுத்து, கடைசியில நான் இருக்கிறேங்கிற ஒரு எளிய தியானத்துல நம்மள அமர வைக்குது.
ஆமா.
ஒரு முழுமையான சுழற்சி மாதிரி.
ஆமா, கோட்பாடு, பயிற்சி, அனுபவம் எல்லாத்தையும் தொட்டு செல்லுது.
சரி, இந்த ஆய்வோட இறுதியில நம்ம கேட்பவர் யோசிக்கிறதுக்காக ஒரு எண்ணத்தை விட்டு செல்லலாம்னு நினைக்கிறேன். ராபர்ட் ஆடம்ஸோட பாதைங்கிறது நம்ம கிட்ட இல்லாத ஒண்ணு அடையறது இல்ல.
இல்லவே இல்ல. இல்ல, நம்மள நாம மேம்படுத்திக்கிறதும் இல்ல. அதுக்கு பதிலா நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற தேவையில்லாத நம்பிக்கைகளையும் நான்கிற கதையையும் கழிக்கிறது. இன்னைக்கு இருக்கிற சுய முன்னேற்ற உலகத்துல நாம எல்லாத்தையும் கத்துக்க சேர்க்க ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ஆனா உண்மையான விடுதலைங்கிறது நாம யாரு நினைச்சுக்கிட்டு இருக்கோமோ அந்த தவறான அடையாளத்தை கைவிடுறதுல இருக்குங்கிற யோசனைய இன்னைக்கு நீங்க சிந்திச்சு பாருங்க. உங்களுடைய எந்த ஒரு அடையாளத்துக்கு இன்னைக்கு எதிர்வினை ஆற்றாம அது யாருக்கு வருதுன்னு சும்மா இருந்து கவனிச்சு பார்க்கலாம். அந்த அமைதியில என்ன மிஞ்சுகிறதுன்னு பாருங்க. அதுவே இந்த உரையாடலின் சாரம்.